சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
மணி, மணி, மணி.
இவங்களுக்கு அடிக்கடி மயக்கம் வருமாம்மா?
இல்லை சார், இதான் ஃபர்ஸ்ட் டைமு. ரொம்ப சோர்ந்து போகிறாங்க, நெஞ்செல்லாம் வலிக்குதுங்கிறாங்க. மணி, இந்த கை தானே?
ம்
ஆ, ஷோல்டரெல்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. மூச்சு விடுறதுக்கே கஷ்டப்படுறாங்க.
வேற எங்கேயாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா?
வேற எங்கேயும் ட்ரீட்மெண்ட் எடுக்கல. கேட்டால் ஒன்றும் இல்லை, டாக்டர் கிட்ட போகலான்னா கூட ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல் ஷாப்பில் டேப்லெட்டை வாங்கி போட்டுக்கிறாங்க. நான் அப்படி பண்ணாதீங்கன்னு சொன்னா கூட கேட்கல. இன்னைக்கே மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
இவங்க மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்கு. ஏன் படித்தவங்களுக்கே இந்த பழக்கம் இருக்கு.
இவங்களும் நான் திட்டுவேன்னு என்கிட்ட எதுவுமே சொல்றதில்ல. இப்போ மயக்கம் போட்டு விடுற அளவுக்கு ஆயிடுச்சு.
தோள்பட்டை அடிக்கடி மரத்து போகுதாம்மா?
ஆ ஆமாம் டாக்டர்.
மயக்கம் வர்ற மாதிரி இருக்கிறப்ப மூச்சு ஏதாவது திணறுதா?
என்ன டாக்டர், ஏதாவது சீரியஸ் ப்ராப்ளமா?
இல்லைம்மா, இசிஜியில் சில யுனைடெட் கியூ வேவ்ஸ் இருக்குது. எக்ஸ்ரேல பார்த்தா ஹார்ட் டைலேஷன் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் இதெல்லாம் வச்சு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பெட்டர் ஒரு ஆஞ்சியோகிராம் பண்ணிட்டா நல்லது.
ஆஞ்சியோகிராம் எதுக்கு பண்ணணும் டாக்டர்?
ஹார்ட் கண்டிஷன் பார்க்கறதுக்காக பண்ணுவாங்கம்மா. இவங்களுக்கு செஸ்ட் பெயின் இருந்திருக்கு, அதை சொல்லாமல் உங்கள்கிட்ட மறைச்சிருக்காங்க. ஹார்ட்டில் மிட்ரல் வால்வ் சுருங்கியிருக்கலாம், இல்லை ஆர்ட்ரிஸில் பிளாக் ஏதாவது இருக்கலாம்.
புரியல.
அதாவது இதயத்திலேருந்து ரத்தத்தை எடுத்துகிட்டு வர குழாய்களில் அடைப்பு இருக்கான்னு பார்க்கணும். பயப்படாதீங்க, அடைப்பு சின்னதாக இருந்தால் மருந்து மாத்திரையிலே கரைச்சிடலாம். கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஆப்ரேஷன் பண்ணி தாம்மா ஆகணும். எதுவுமே ஆன்ஜியோ பண்ணாதாம்மா சொல்ல முடியும்.
ஆ,
அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை டாக்டர். கொஞ்சம் மூச்சு திணறுது, அதை பெருசுப்படுத்த வேண்டாமேன்னு சொல்லாமல்.
நீங்கள் சும்மா இருங்க மணி. நீங்கள் சொல்லுங்க டாக்டர். அப்புறம் இந்த டெஸ்டெல்லாம் இங்கேயே எடுத்துடலாம்ல?
இல்லைம்மா, அந்த வசதியெல்லாம் இங்கே இல்லைம்மா. இங்கே பக்கத்தில் திருமுருகன் கிளினிக்னு இருக்குது. அங்கே டாக்டர் பக்தவத்சலம்னு கார்டியாலஜிஸ்ட் இருப்பார். நான் அவருக்கு ஒரு லெட்டர் எழுதி தரேன். அவர் ரொம்ப நல்ல மனுஷன், நல்லா பார்த்துப்பாரு. நீங்கள் எல்லா செக்கப்பும் பண்ணிவிட்டு ஒரு வாரத்துக்கு அப்புறம் வாங்கம்மா, நான் அப்புறம் உங்களை பார்க்குறேன்.
அதுக்கு எவ்வளோ செலவாகும் டாக்டர்?
என்ன ஒரு ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரம் ரூபா ஆகும்.
ஓ, ஓகே டாக்டர், நாங்கள் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டு ரிப்போர்ட்டோட வரோம்.
சரிம்மா, அது வரைக்கும் நான் எழுதி கொடுக்குற மருந்து மாத்திரையே சாப்பிடுங்க.
Okay doctor.
மன்னி, மன்னி, இந்த மாத்திரையை போட்டு படுத்துக்கோங்க. எந்திரிங்க, எந்திரிங்க மன்னி, மெதுவா. ம்,
தேவையில்லாத எதுக்குடி இந்த செலவு? நேத்திக்கு தான் சம்பளம் வாங்கிட்டு வந்தேன். அதுக்குள்ள டாக்டர் ஃபீஸு, இசிஜி, மருந்து மாத்திரைன்னு எட்நூறுபா வரைக்கும் செலவாயிடுத்து. மிச்சத்தை வச்சுட்டு எப்படி இந்த ஒரு மாதத்தை ஓட்டுறது? பத்தாததுக்கு இந்த ஆஞ்சியோகிராம் வேற பண்ணும் டாக்டர் சொல்லிட்டாரு. கடையில் மாத்திரையை வாங்கி போட்டுண்டு கடுங்காப்பியை குடிச்சா எல்லாம் சரியாக போயிடும்டி.
இங்க பாருங்க, உடம்பு சரியில்லாம சும்மா பேசிட்டே இருக்கக்கூடாது, ரெஸ்ட் எடுங்க. இந்த மாச பிரச்சனையை அப்புறம் பாத்துக்கலாம், இது குடிங்க.
அப்பா, இந்த கர்மத்தை மெடிக்கல்காரன்ட்ட கேட்டால் கொடுத்துட போகிறான். இதுக்கு டாக்டர் சீட் எழுதி கொடுத்து சாப்பிடுமாக்கோ.
சரி, மாத்திரையை போடுங்க.
ம் அப்பா,
இங்க பாருங்க, உடம்புக்கு என்னன்னு தெரிஞ்சுக்காம இந்த மெடிக்கல் ஷாப்ல போய் கண்ட மாத்திரையெல்லாம் வாங்கி போட்டீங்கன்னு வைங்க, அப்புறம் அது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும்.
சரி, இந்த மருந்து மாத்திரையோட போட்டோம். அந்த டாக்டர் சொன்ன மாதிரி ஆஞ்சியோவும் வேண்டாம் பூஞ்சியோவும் வேண்டாம். யாரண்ட இருக்குதுடி சொல சொலையா எடுத்து செலவு பண்றதுக்கு?
அதுக்காக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காம இருந்துட முடியுமா? வேற எதனா கூட பரவாயில்ல, இது ஹார்ட் சம்பந்தப்பட்டது, ரொம்ப பயமா இருக்கு மன்னி. நீங்க ஏன் பணத்தை பத்தி கவலைப்படுறீங்க? விடுங்க, நான் பாத்துக்கிறேன். டாக்டர் சொன்ன மாதிரி எப்படியாவது இந்த வாரத்துக்குள்ள ஆஞ்சியோகிராம் பண்ணி ஆகணும்.
என்னடி நீ பேசுற? நாம இருக்கிற இருப்புக்கு இவ்வளோ பணத்துக்கு எங்கே நடி போறது? ஏதோ நோக்கு ஆபீஸ்லேருந்து வந்த பணத்தை வச்சுட்டு இந்த வீட்டை வாங்கினோம். ஓரளவுக்கு வாடகை செலவு மிச்சம். மற்றபடி வர்ற வருமானத்தை வச்சு தானே நாம சாப்பிட்டுன்னு இருக்கோம். இந்த ஆறாயிரம் ஏழாயிரம் ஆஸ்பத்திரி செலவுக்கு எங்க இருந்துடி போறது? நீ பேசாம விடு.
சரி, நான் பேசல. நாளைக்கு நீங்க ஹோமுக்கு ஒன்றும் போக வேண்டாம், என்ன? வீட்டில இருந்து நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஆ, காலையில நான் போய் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்.
பாத்தியா, திரும்ப திரும்ப அதையே பேசுற.
இங்க பாருங்க மன்னி, உங்களுக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். எனக்கு பயமா இருக்கு.
படுத்துக்கோங்க, படுங்க, மெதுவா போத்தி விட்டா
ஆ ஆ.
தூங்குங்க. போய் கஞ்சி வச்சுட்டு வரேன். நீ ஓய்வெடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துடுச்சு. ஓயாம உழைச்சதுனால உன் உடம்புக்கு ஓய்வு தேவைப்படுது. நீ உன் உடல் நலன்ல அக்கறை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதை மனசுல வச்சுக்கோ. மேடம்,
என்ன காஞ்சனா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்ட?
அது உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும். அதான்
என்ன விஷயம் சொல்லு.
அது எனக்கு ராஜ்குமார் சார் அன்பளிப்பா கொடுத்தாருல்ல பட்டு புடவை.
நீ இன்னும் இந்த புடவைய எடுத்துட்டு போலியா?
ஆ, வீட்ல இருந்து தான் எடுத்துட்டு வரேன். இந்த புடவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல?
ரொம்ப பிடிச்சிருக்கு. டி நகர்ல ஏறி இறங்காத கடையே இல்ல. பாண்டி பஜார், உஸ்மான் ரோட் எல்லா கடையிலும் ஏறி இறங்கிட்டேன், கிடைக்கல. ஆக்சுவலா இந்த டிசைன், இந்த பார்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா?
அதான் எடுத்துட்டு வந்தேன். நான் பார்க்கறது ஆயா வேலை. நான் என்ன இதை கட்டிட்டு ஃபங்க்ஷனுக்கா போக போறேன்? இதை கட்டிக்கிட்டு நடக்கிறதுக்கு எனக்கு தெம்பு கூட பத்தாது. நீங்களே வச்சுக்கோங்க.
என்ன பேசுற நீ? இது நல்லா இருக்குன்னு சொன்னது உண்மைதான். ஆனா அதுக்காக
ஆ, ஐயோ, நான் இதை உங்களுக்கு அன்பளிப்பா கொடுக்கல மேடம். நீங்க அன்னைக்கு இந்த புடவைய பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும்னு சொன்னீங்க. நீங்க இதை எடுத்துக்கிட்டு ஒரு ஏழாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா.
உனக்காக ஒருத்தர் அன்பளிப்பா கொடுத்தத விலைக்கு கொடுக்கறேன்னு சொல்றியே, அவர் உன் மேல வச்சிருந்த மரியாதைய விக்கிற மாதிரில இருக்கு.
அன்பளிப்பு, நாகரிகம், மரியாதை இதெல்லாத்தையும் விட நான் என் உயிரை மதிக்கிற என் கல்யாணி மணிக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. ஆஞ்சியோகிராம் பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டாரு. அதுக்கு ஏழாயிரம் ரூபாய் தேவைப்படுது. அதான்.
சாரி காஞ்சனா, உன் நிலைமை தெரியாம நான் அவசரப்பட்டுட்டேன். இந்த புடவையை நீயே வச்சுக்கோ. நான் பணம் தரேன், நமக்குள்ள வியாபாரம் வேண்டாம். ஓகே?
இல்லை இல்லை இல்லை, நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க மனசு எனக்கு தெரியாதா? இங்க பாருங்க, நீங்க சும்மா எல்லாம் எனக்கு பணம் கொடுக்க வேண்டாம். இந்த புடவையை வச்சுட்டு பணம் கொடுக்கறதா இருந்தா கொடுங்க, இல்லைன்னா எனக்கு பணம் வேண்டாம்.
இங்க பாரு, இந்த புடவைக்கு ஏழாயிரம் ரூபாய்லாம் கொடுக்க முடியாது. வேணும்னா பத்தாயிரம் ரூபாய் தரேன். ஓகே?
இல்லை மேடம், எனக்கு ஏழாயிரம் ரூபாய்.
ஷோ, உன் கொள்கைய நான் மதிக்கிற மாதிரி என்ன நீ மதிக்கணும்ல?
ஆ,
சுமாரு இந்தா.
ரொம்ப thanks madam. நீங்க இந்த புடவை கட்டிங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். வரேன் மேடம்.
அம்மா மரியா, நான் கிளம்புறேம்மா.
ஆ சரிப்பா, ஊருக்கு போய் இறங்குனதும் ஃபோன் பண்ணுறீங்க.
ம் சரி, வரேன்.
மேடம், உங்களை பார்க்க சிட்டுக்குருவி மேடம் வந்திருக்காங்க.
வர சொல்லுங்க.
Okay madam.
வணக்கம் மேடம்.
ஆ வாங்க, ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சிதா?
என்ன சிட்டுக்குருவி, ரொம்ப நாளாக ஆளை இந்த பக்கம் பார்க்க முடியல.
வந்தால் ஏதாவது விஷயத்தோட வரணும்னு தாயா இவ்வளவு நாள் வராமல் இருந்தேன்.
அப்போ இன்னைக்கு விஷயத்தோடு தான் வந்திருக்கேன்னு சொல்லு.
இல்லைங்கய்யா, விஷயத்தோட வரணும்னா ரொம்ப நாளாகும். கலியமூர்த்தி அவங்க குடும்பத்தோட திருத்தணி போயிருக்கிறாரு. நான் மேடத்தை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
ஓகே சொல்லுங்க சிட்டுக்குருவி. இது வரைக்கும் இவ்வளோ நாளாக நீங்கள் களிமூர்த்தி வீட்டில் இருந்திருக்கீங்க. ஓவராலாக நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? களிமூர்த்தி எப்படி? வேற ஏதாவது ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸோட அவருக்கு தொடர்பு இருக்கா?
இல்லைங்க மேடம், நான் இங்கே இருந்து பார்த்த வரைக்கும் அவர் தப்பானவராக தெரியல. பொண்டாட்டி புள்ள மேலே ரொம்ப பாசமாக இருக்கார்.
பொண்டாட்டி பிள்ளைங்க மேலே பாசமாக இருந்துட்டா தப்பு பண்ண மாட்டாங்கன்னு அர்த்தமா? என்ன சிட்டுக்குருவி, நீங்க சொல்றத பார்த்தா பேச்சுலர்ஸ் மட்டும்தான் தப்பு பண்ணுவாங்கங்கிற மாதிரி இருக்கே. ஃபேமிலி மேனும் தப்பு பண்ணுவாங்க. அவங்களுக்கு குடும்பம் குட்டி இருக்குங்கிறதுக்காக நம்ம அவங்கள தப்பிக்க விட்டுற முடியுமா?
நான் அப்படி சொல்லலை மேடம். அவர் பொண்டாட்டி புள்ளைய தவிர மூணாவது மனுஷியான என்கிட்ட கூட அன்பாக தான் இருக்கார். என்னை முழுசாக நம்பிட்டாருன்னா பார்த்துக்கங்களேன். அது மாத்திரம் இல்லை, Kaliyamoorthy it's a very gentleman.
என்னப்பா சிட்டுக்குருவியே சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க ரொம்ப நல்லவர்னு.
அவ பார்த்ததை சொல்றா, அதை கேட்டு நம்ம அவசர முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே. தான் சுயரூபத்தை மறைச்சுக்கிட்டு தன்னை நல்லவனா வெளிக்காட்டிக்கிறதுக்காக இப்படி புத்திசாலித்தனமா நடந்துக்கலாம் இல்லையா? உயிர் வாழ்றதுக்காக நிறத்தை மாத்திக்கிற குணம் பச்சோந்திக்கு மட்டும் இல்லம்மா, அது சில மனுஷங்களுக்கு இருக்கு. அந்த பச்சோந்தி குணம் கலியமூர்த்திக்கும் ஏன் பொருந்தாது?
அந்த மாதிரி ஆளுங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறது நமக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே. ஆரம்பத்தில் அந்த வீட்டில் வேலைக்கு சேர்ந்ததுக்கப்புறம் அவரை பற்றி உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்ட். அவர் கூடவே இருந்து அவரை பற்றி எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேல் தானே நான் பேசுகிறேன். அது மட்டும் இல்லை, அந்த ஆள் என்னை முதல்ல நம்பலை, ஏகப்பட்ட டெஸ்ட் வச்சார். அதுல எல்லாம் நான் பாஸ் பண்ணதுக்கப்புறம் தான் என்னை முழுசாக நம்பினார். இப்போ நான் கடைக்கு போயிட்டு வந்தேன்னா மீதம் பணம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, அதை கணக்கு கூட பார்க்கறது இல்லையே.
ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தா இவங்க சொல்றது கரெக்டுன்னு தான்ப்பா தோணுது. ஏன்னா அன்னைக்கு நான் ரவுடிங்க கிட்ட மாட்டிக்கிட்டப்போ கலியமூர்த்தி ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனார். மேடம், என் பொண்டாட்டிக்கு இன்னைக்கு கட்டு பிரிச்சே ஆகணும், இல்லைன்னா உங்க கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருப்பேன்னு சொல்லிட்டு வேற போனாரு. ஸோ பொண்டாட்டி மேலே உண்மையான அன்பு இல்லாதவராக இருந்திருந்தா ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் பொண்டாட்டி கூடவே இருந்து அவங்களை கவனிச்சிருப்பாரா என்ன?
ஆக்சுவலி டாக்டர்கிட்ட காலையில் தான் மேடம் அப்பாயின்மெண்ட் இருந்தது. ஆனால் கலியமூர்த்தி தான் சாயங்காலம் ஸ்டேஷன்லேருந்து வரும்போது கூட்டிகிட்டு போகிறேன்னு அப்பாயின்மெண்ட்டை மாற்றி வாங்கிக்கிட்டாரு.
Is it? விவரமா சொல்லுங்க.
கட்டை பிரிக்கிறதுனால பொறுமையாக தான் செய்ய முடியும். ஏன்னா மற்ற பேஷண்ட்டுங்களை அனுப்பிச்சிட்டு தான் பார்க்க முடியும். ஈவினிங்னா எப்படியும் லேட் ஆகும்னு டாக்டர் எவ்வளவோ எடுத்து சொன்னார். லேட்டானா எனக்கு நல்லது தான் அப்படின்னு டாக்டரை கம்பல் பண்ணி அப்பாயின்மெண்ட்டை ஈவினிங் மாற்றி வாங்கிக்கிட்டாரு.
Okay okay okay, very good very good Chittukuruvi. Thank you thank you so much. நீங்கள் நீங்கள் கிளம்புறதா இருந்தால் கிளம்பலாம்.
ஆமாம் மேடம், எனக்கும் லேட்டாச்சு. அவங்க வர்றதுக்குள்ளே நான் போகணும்.
ஆ வாங்க.
நான் வரேன். வரேங்க ஐயா.
வாமா. பாத்தியாமா, எவ்வளவு பெரிய கிரிமினலாக இருந்தாலும் ஏதாவது ஒரு தடயத்தை நிச்சயம் விட்டு போயிருப்பான்னு அன்னைக்கு நான் சொன்னேன்ல, இப்போ அது சரியா போச்சு பாத்தியா?
ம்
ரவுடி கிட்ட நீ மாட்டிக்கிட்ட அன்னைக்கு ஸ்டேஷனை விட்டு புறப்பட்டு போன கலியமூர்த்தி டாக்டர் வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு அலிபியை கிரியேட் பண்ணிட்டான். நிச்சயமா இந்த சம்பவத்துக்கு அவனுக்கும் கண்டிப்பா தொடர்பு இருக்குமா?
ஆமாப்பா, நீங்கள் சொன்ன மாதிரி என்னோட விஷயத்தில் அந்த கலியமூர்த்தி தான் குற்றவாளி. நிச்சயமா ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்கணும்ப்பா. ராஸ்கல் பிளான் பண்ணி பக்காவா பண்ணியிருக்கான். விடமாட்டேன். இதை நிரூபிக்கிறதுக்கு சரியான ஆதாரம் மட்டும் கிடைக்கட்டும். ஆண்டவர் அப்போ அரெஸ்ட் பண்ணப்போ ரோடு ரோடா இழுத்துட்டு போனேன் பாருங்க, அதே மாதிரி இந்த நாயை அடிச்சு தெரு தெருவா இழுத்துட்டு போறேனா இல்லையான்னு பாருங்க.
மணி, என்ன மணி, இப்போ பரவாயில்லையா? மறுபடியும் மயக்கம் வந்ததா? மாத்திரை சாப்பிட்டீங்களா?
ம்.
ம், இந்த விஷயத்துல உங்களை நம்பவே முடியாது.
ம், குட், சமத்தாயிட்டீங்க. இந்தாங்க,
என்னது? என்ன ரசீது இது?
ஆஞ்சியோகிராம் பண்றதுக்கு திருமுருகன் கிளினிக்ல பணம் கட்டினேன், அதுக்கான ரிசீட். மணி, நாளைக்கு காலையில ஒன்பது மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் உங்களை ஒரு ஆட்டோ பிடிச்சி ஏற்றி விட்டுடுறேன், நீங்க போய் பண்ணிட்டு வந்துருங்க.
ம்
நாளைக்குன்னு பார்த்து அந்த ராட்சசி என்னை சீக்கிரம் வர சொல்லியிருக்கா. போலன்னா கையில வேப்பலை இல்லாம ஆடுவா. நான் கூட வரலையேன்னு என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க மண்ணி. என்ன
சரிடி, பணம் கட்டினேன்னு சொல்கிற, ஏழாயிரம் ரூபாய்க்கு பில்லு வந்திருக்கு. மறைக்காம சொல்லு, எப்படி சமாளிச்ச?
என்னமோ பண்ண விடுங்களேன்.
ஏண்டி மறைக்கிற?
நான் என்னத்தை மறைக்கிறேன்? என்ன பண்ணிருப்ப? கடன் வாங்கினேன்.
பொய் சொல்கிற. என் காஞ்சனா பற்றி எனக்கு தெரியாதா? நீ காலம்புற வேலைக்கு கிளம்பி போறச்சவே நான் பார்த்தேன். என்னை பார்த்தது நீ ஏதோ மறைச்சி எடுத்துன்னு போன. நீ போனப்புறம் அலமாரியை திறந்து பார்த்தா ராஜ்குமார் சார் கொடுத்த புடவையை காணோம். என்னடி பண்ண?
ஐயோ, அவ்வளோ விலை மதிப்புள்ள புடவை எனக்கு எதுக்கு மண்ணி? நான் பாக்குறது ஆயா வேலை, அதை கட்டிட்டு நான் என்ன ஃபங்க்ஷனுக்கா போக போறேன்? அது மட்டும் இல்லை, அதை அலமாரியில வச்சா செல்லரிச்சு போயிடும். அதான் அதை ரஜினி கிட்ட கொடுத்துட்டேன். சும்மா இல்ல, காசு வாங்கிட்டேன்.
என்னடி இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனமான காரியத்தை பண்ணியிருக்க? நாமளே ஆசைப்பட்டா கூட இப்படி ஒரு புடவையை விலை கொடுத்து வாங்க முடியுமா?
என்ன பேசுறீங்க? எனக்கு உங்களை விட அந்த புடவை முக்கியமா? அந்த புடவை மட்டும் இல்லை மணி, இந்த உலகத்துல எது இல்லைனாலும் என்னால வாழ முடியும். ஆனா நீங்க இல்லாம என்னால வாழறது கஷ்டம் மண்ணி. நமக்கு யார் இருக்கா? உங்களுக்கு ஒண்ணுன்னா நான் பாத்துக்கணும், எனக்கு ஒண்ணுன்னா நீங்க பாத்துக்கணும்.
காஞ்சனா.
அழாதீங்க மணி. மணி.